வணக்கம் மக்களே! நேத்தாச்சு நம்ம மார்க்கெட்ல IT sector மட்டும் ஒரு பெரிய சம்பவத்த வந்து சந்திச்சிருந்தது. ஆனா, இன்னைக்கு டேல ஆல்மோஸ்ட் வந்து வைடா நம்ம மார்க்கெட்டையே அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்காங்க. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பாயிண்ட்ஸ் வரைக்கும் இறக்கம். பேங்க் நிஃப்டி ஒரு நானூற்றம்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ வைடா எல்லா பக்கமும் அடி. போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு தொங்குது. இன்னைக்கு டேலையும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கான சரிவு என்னோட போர்ட்ஃபோலியோல ஏற்பட்டிருக்கு. ஏன்னா வைடா எல்லா பக்கமும் அடி வாங்கிட்டு தான் இருக்கு. வேற தப்பிக்கிறதுக்கு வேற சான்ஸே வந்து இல்ல. ஸோ போர்ட்ஃபோலியோ இன்னைக்கு வசமா மாட்டிக்கிச்சு. பட் அதை நினைச்சு ஒன்றும் கவலை இல்லை, ரொம்ப ஆனந்தமாக தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு டே ஓப்பனிங்லேயே நமக்கு ஒரு பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா ஏற்பட்டது. டெலகிராமில் அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ infosys பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க, என்கிட்ட infosysஏ இல்லை, என்கிட்ட infosysஏ இல்லைன்ட்டு. ஆனால் இன்னைக்கு டேயில் infosysல ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டது. ஏற்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா அதோட அப்டேட்டை டெலகிராமில் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ பெரும்பாலும் infosys இல்லாதவங்க அதை செக் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். பட் நான் infosysஐ வந்து ஃபோக்கஸ் பண்ணலை. ஏன்னா நான் வாங்கின ரேட்டுக்கு இன்னும் infosys வரல. அதனால் மேற்கொண்டு வந்து infosysல குவான்டிட்டி ஆட் பண்ணுறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு இல்லை. பட் நான் டிசிஎஸ்ல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டிஸை ஆட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி டேயில் சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து டிசிஎஸ்ல உண்டாச்சு எனக்கு. ஸோ பலருக்கும் அது உண்டாயிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டு அறநூறு கிட்ட நமக்கு பெஸ்ட்டான ஒரு சான்ஸ் ஏற்பட்டது. பட் இப்போ பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு ரெண்டு எழுநூறு கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நல்ல ரெக்கவர் பார்த்தீங்கன்னா எல்லா ஐடி பங்குகள்லையும் இன்னைக்கு டேயில் ஏற்பட்டிருக்கு. ஸோ infosys எல்லாம் கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் வரைக்கான சரிவை கொடுத்திருந்தது. டிசிஎஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் வரைக்கான சரிவு ஏற்பட்டிருந்தது. ஆனால் அனைத்து ஐடி பங்குகளும் இன்னைக்கு டே லோலேருந்து ஒரு பெட்டரான ஒரு ரெக்கவரை கொடுத்துருக்கு. பட் காலையிலேயே மார்க்கெட் பார்த்தவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிப்பில் பை பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸும் அது கிடச்சிருக்கும். ஸோ பலரும் யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் பக்காவாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இப்போது இந்த மாதிரி டிப்பில் வாங்குறது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயமான்னு கேட்டால் டெஃபினட்டாக ஈஸியான ஒரு விஷயமே வந்து கிடையாது. இந்த மாதிரி டிப்பில் வாங்குறதுக்கான ப்ரிப்பரேஷனுங்கிறது மிகப்பெரிய அளவில் நம்ம பண்ணியிருக்கணும்னா இந்த மாதிரியான சரிவு டிசிஎஸ்ல ஏற்படுறதுக்கு முன்னாடியே என்னோட பிளானை உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பலருக்கும் அது தெரியும் நான் நினைக்கிறேன். நான் ஒரு பர்டிகுலர் ப்ரைஸுக்கு வெயிட் பண்ணேன். அந்த ப்ரைஸ் வந்ததுமே ஒரு எக்ஸிக்யூஷனை பண்ணேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து அக்யூமுலேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கைப்பிடிச்சேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நல்ல சரிவு ஏற்பட்டதுன்னா அந்த இடத்துல இன்னும் நல்ல ஒரு குவான்டிட்டிஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோன்னு வந்து சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி தான் ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் வந்து டிசிஎஸ்ல ஏற்பட்டிருக்கு. ஸோ சேம் ஐடிசிலையும் இதே மாதிரி நான் ஒரு பிளானை போட்டிருக்கேன். மேபி இந்த மாதிரி நடந்ததுன்னா அதுலேருந்து நான் எப்படி தப்பிப்பேன், ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத பற்றியும் உங்கள் கூட க்ளீனாக சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன். மேபி நடக்கலாம், இல்லை நடக்காமலும் போகலாம். மேபி நடந்ததுன்னா டெஃபினட்டாக எனக்கு அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏன்னா அதுதான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. என்னுடைய எதிர்பார்ப்பு நடந்ததுன்னா நான் நான் எதிர்பார்த்த மாதிரி தான் நான் வந்து பண்ணுவேன். ஸோ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத விஷயம் நடந்ததுன்னா மட்டும்தான் நமக்கு பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தும், ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் சரியாக கரெக்டாக முறையாக பிளான் பண்ணி நம்ம பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஜஸ்ட்டு பேரை கேட்டுட்டு முதலீடு பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. சரியான நேரத்தில் முதலீடு பண்ண ட்ரை பண்ணுங்கள். கண்ட நேரத்துலையும் கண்ட ஸ்டாக்கையும் வாங்கி போர்ட்ஃபோலியோ இது நல்ல பங்கு, அது நல்ல பங்கு, நான் பத்து வருஷம்னா ஐம்பது வருஷம் அப்படின்ட்டு உக்காந்து எந்த ரேட்டுனாலும் வாங்குடா, அதை புடுறா அதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பங்குல போய் முதலீடு பண்ணுறது மிகப்பெரிய தவறான ஒரு செயல். அப்படியெல்லாம் பண்ணால் எந்த ஒரு ரிட்டர்னும் கிடைக்காது. வயசு போயிடும். வயசு இல்லாமல் கடைசியில் நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனதுக்கப்புறம் ஐயோ என்னடா இன்னும் ஏறாமல் இருக்கட்டு ப்ரெஷரில் அந்த ப பங்கை பார்க்கறது தவிர வேறு வழி இல்லை. ஸோ சரியான இடத்துல முதலீடு பண்ணாதான் ரிஸ்க் பெரிய அளவுக்கு உங்களை வந்து அடையாதுங்கிறதா கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கோங்க. கீழே வரும்போது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஸோ இப்போ வாங்க வேண்டாம், ஏன்னா ஏஐ ஐடி கம்பெனிஸ் எல்லாம் முடிச்சிரும் அப்படின்ட்டு ஒரு பக்கம் ஒரு சாரார் பார்த்தீங்கன்னா இன்னும் தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. ஸோ கீழே வாங்கும்போது வாங்குறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான ஒரு செயல் இல்லை. என்ன கீழே பங்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் கரெக்ட் ஆகும்போது பாலாறும் தேனாரும் ஓடிட்டு இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்களான்னு தெரியல. ஸோ பாலாறும் தேனாரும் ஓடிட்டு இருக்கும்போது பங்கு கீழேயே கிடக்கும், உச்சத்தில் தான் வந்து இருக்கும். உச்சத்தில் வாங்குறதுக்கு எந்த விதமான பயமும் இல்லாமல் போய் வாங்குவாங்க நம்ம மக்கள். ஆனால் கீழே வரும்போது ஐடி கம்பெனியெல்லாம் இழுத்து மூடிடுவான், அவ்வளோதான் உனக்கு வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி உட்காந்து கமெண்ட்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த கமெண்ட்டெல்லாம் பார்த்தா எனக்கு பயங்கர சிரிப்பு தான் வந்து வருது, என்னடா இப்படி இருக்காங்களே அப்படின்ட்டு. ஸோ ஏஐ முடிச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லி இப்போ பயந்துட்டு வாங்காமல் இன்னும் கீழே இறங்குனா வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அதெல்லாம் நடக்காது, ஏஐ முடிக்காது. நேற்று இன்னொரு கமெண்ட் பார்த்தேன், என்னன்னா, ஸோ நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், ஐடி is dead அப்படின்னு போட்டுட்டு நாங்களாம் கோடிங்க்கு ஏஐ தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் கோட் போடுறா? ஏஐ இருந்தாலும் ஸோ இந்த ஆள் தானே உட்காந்து கோட் போட போகிறாங்க. ஸோ அதே மாதிரி ஐடிலேயே ஒர்க் பண்ணிவிட்டு ஐடி is dead அப்படின்னு போடுறதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு கருத்து அப்படின்ட்டு எனக்கு வந்து தெரியல. ஸோ சும்மா வந்து போடணும், ஐடியில் ஒர்க் பண்ணுறாரான்னு கூட தெரியாது, சும்மா ஒரு கருத்தை போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கருத்தை வந்து போடுறது. என்னைக்கு எல்லாம் வேலை இல்லாமல் ரோட்டில் பஞ்சாயத்தாகி சுற்றிட்டு இருக்கானுங்களோ அன்னைக்கு I T is dead hundred percent நான் ஒத்துக்குவேன். அந்த நாள் இப்போ இருக்கான்னு கேட்டால் இல்லை, இன்னும் அதுக்கான காலம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அந்த எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் அந்த கன்விக்ஷனோட தான் இந்த பங்குகளை பார்த்திங்கன்னா நான் கையாண்டுட்டு வந்துட்டுருக்கேன். ஓகே, ஸோ இதே தான் இன்டெல்ல நடந்தது. அடுத்த நோக்கியா அப்படின்னாங்க, அடுத்த பிளாக்பெரி அப்படின்னாங்க. ஆனால் இப்போ என்ன ஆச்சு? அதெல்லாம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி போட்ட கமெண்ட்ஸ் போட்ட நபர்கள் ஆளே காணாமல் போயிட்டாங்க. ஸோ பெட்டர் பர்ஃபார்மன்ஸை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஒரு பங்கு கீழே வரும்போது வாங்குவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லை, ஒரு பங்கை பெட்டரான ஒரு ரேஞ்சில் இந்த மாதிரியான இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறதே மிகப்பெரிய ஒரு தலைவலியான ஒரு விஷயமா தான் என்னோட அனுபவம் எனக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இது கூட ஒரு லார்ஜ் கேப், அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. பட் இன்னி ஃப்யூச்சரில் ரொம்ப வந்து ஆப்பர்ச்சுனிட்டி டெஃபினட்டாக வந்து ஏற்படலாம். ஆனால் ஸோ அதில் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இந்த தளத்தில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோமான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து டிஸ்கஸ் பண்ண மாட்டோம். ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான இடம், முக்கியம் நல்ல சேஃபாக இருக்கக்கூடிய இடத்த மட்டும்தான் இந்த தளத்தின் மூலியமாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண முடியும். ஸோ அதர்வைஸ் ரொம்ப நம்ம வந்து ஸ்ட்ரெயின் எடுத்து நம்ம வந்து பேசுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஏன்னா வரக்கூடிய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை விட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் அதிகம். அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் டெஃபினட்டாக என்னோட மைண்டை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் போய் நம்ம புரிய வைப்பது அப்படிங்கிறது நம்ம வேலை இல்லை. ஸோ புதுசாக வரவங்க அதே மாதிரி தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் டெஃபினட்டாக பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை விஷயங்களை தொடர்ந்து வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கேன். ஸோ நண்பர்களோட ஆதரவு இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் வந்து இல்லை. ஸோ தொடர்ந்து இதே ஆதரவு இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஃபர்தராக நம்ம ஏதாச்சும் ஒன்று நடந்ததுன்னா பார்ப்போம். ஸோ இன்றைக்கி பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்ஃபியில் ஏற்பட்டது, டிசிஎஸ்ல நமக்கு ஏற்பட்டது. பட் விப்ரோவில் இன்னும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படலை. மேபி ஏற்பட்டதுன்னா அந்த அப்டேட்டை உங்கள் கூட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். மேபி விப்ரோ இங்கேருந்து ரிவர்ஸில் கொடுக்கலாம், அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ வாங்குவதும் வாங்காததும் உங்களுடைய ஒரு முடிவு. ஸோ எனக்கு இந்த இடம் எது நல்ல இடம் அப்படின்னு படுதோ அதை மட்டும் இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணுறேன், புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி டே அப்டேட்குள்ளே வந்து போவோம். ஸோ ஃபஸ்ட் அப்டேட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ எஸ்பிஐ இப்போது யாராச்சும் இமேஜின் பண்ணீங்களா எஸ்பிஐ இந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை தரும் அப்படின்ட்டு? ஒரு ஸ்பீச் எல்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. கசகசன்னு எங்கே திரும்பினாலும் எஸ்பிஐயை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எஸ்பிஐ அந்த அளவுக்கான ஒரு ரிமார்க்கபிள் பர்ஃபார்மன்ஸை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஆனாலும் கூட இன்னும் இந்த எஸ்பிஐயை வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஏறுனது பார்த்தீங்கன்னா வயிறு எரியுது போல், கவர்மெண்ட் பங்கு மேலே ஏறுனது ஒரு வயிற்று எரிச்சல்னால தாங்க முடியல. ஐயோ என்ன ஏறிடுச்சே ஏறிடுச்சே அப்படின்ட்டு இதை போட்டு கரிச்சு கொட்டிகிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலே எஸ்பிஐயோட ஷேர் ப்ரைஸ் மட்டும்தானான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. ஸோ எஸ்பிஐயோட பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ ப்ராஃபிட்லையாக இருக்கட்டும், அசட் குவாலிட்டிலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. ஸோ கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ண பேங்க்ஸாக எஸ்பிஐ மட்டும் இல்லை, பிஎஸ்யூ பேங்க் எல்லாமே இருக்குது. இதை நான் இன்றைக்கி சொல்லலை, இதெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம பிஎஸ்யூ பேங்க்ஸை பற்றியெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பெரும்பாலும் போன வருடம் கூட நமக்கு பல பிஎஸ்யூ பேங்க்ஸில் பார்த்திங்கன்னா சான்ஸ் வந்து ஏற்பட்டது. ஆனாலும் இது வந்து பலருக்கும் பிடிக்காமல் இருந்தாலும் உண்மை நிலச்சி நிற்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த எஸ்பிஐ பேங்க்கோட எழுச்சி. ஸோ உடனே சொல்லலாம் நாளைக்கு என்பிஏ வரும்ட்டு, ஏன் ப்ரைவேட் பேங்க்கில் என்பிஐ வரலையா, என்பிஏ வரலையா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? ஸோ ப்ரை அந்த பேங்க்கே வேஸ்ட்டுன்னு சொல்லுவீங்களா? ஆனால் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அதை வந்து சொன்னது பெரிய ஒரு ஆள், அதனால் அந்த அதை பற்றி நாங்கள் தப்பாக பேச மாட்டோம்ப்பா அப்படின்ட்டு ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்குவாங்க. பட் கவர்மெண்ட் பேங்க்னா ஆ ஊன்ட்டு வர்றது. ஸோ என்ன நடக்குது ஃப்யூச்சரில் அப்படிங்கிறத பார்ப்போம். பட் இப்போ அதுக்காக இப்போதைக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு கேட்டால் அதெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ அதெல்லாம் அண்டர் பர்ஃபார்மிங்கில் இருக்கும்போது நம்ம பிடிக்கிறதோட சரி, அப்படி பிடிச்சா லக்கு, பிடிக்கலையா உட்காந்து பேசாமல் வேடிக்கை பார்க்குறத தவிர வேறு வழி இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பிஐ அப்படின்னோடனே தான் ஞாபகம் வருது, ஹெச்டிஎஃப்சி பேங்க் வாங்கலாமான்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க கமெண்ட்ஸில். ஸோ நம்ம ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒரு அருமையான ஒரு இடத்துல இருக்குன்ட்டு கற்று கத்துன்னு கத்திட்டு கிடந்தோம். யாராச்சும் மதிச்சாங்களா? ஹெச்டிஎஃப்சி பேங்க்கா, என்ன தினம் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை பற்றி சொல்லிட்டு இருக்க அப்படின்னாங்கன்னா, அப்போது ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒரு நல்ல அட்ராக்டிவான இடத்துல வந்து இருந்தது. ஆனால் ஹெச்டிஎஃப்சி பேங்க் அப்போது ஓவர் வேல்யூட் பேங்க், ஐயோ வாயில போடு வாயில போடு அப்படின்ட்டு பலரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது ஹெச்டிஎஃப்சி பேங்கை தேடி தேடி வந்து பார்க்குறாங்க. நம்ம நண்பர்கள் சில பேர், நம்ம தம்பிகள் சில பேர் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை பற்றி கேட்குறாங்க. இப்போதைக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. ஸோ இதெல்லாம் முன்னாடி நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. ஆனால் அப்போது பேச வேண்டியவங்க பேசலை. அதனால ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து உங்களுக்கு பிடிக்கல. அதுவும் இல்லாமல் இதை பற்றியும் வந்து அந்த டைமில் ஓவர் வேல்யூடு அப்படின்னு தான் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் இதை ஓவர் வேல்யூடுன்னு சொல்லி எல்லாரும் நினச்சாங்க. இப்போ இது வந்து ப்ரைஸ் டு புக் பாரு டூ பாயிண்ட் ஃபைவ்ல தானே இருக்குது, அண்டர் வேல்யூடு அப்படிங்கிறாங்க. ஸோ இவங்களோட ஒரு என்ன இவங்க மைண்டு அப்படிங்கிறதே புரிஞ்சுக்க முடியல. ஸோ அண்டர் வேல்யூடுன்னு ஒரு ஆள் சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இதை அண்டர் வேல்யூடு இப்போவும் அட்ராக்டிவாக தானே இருக்குது, இதுக்கு முன்னாடி அட்ராக்டிவாக இல்லையாமா, ஆனால் இப்போவும் அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்ட்டு ஸோ இப்போ இதை வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருக்காங்க. சில பேர் வாங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து சான்ஸ் இல்லை. நான் தான் இந்த பேங்க்கில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே ப்ராஃபிட்டில் உட்காந்துட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் போய் நான் எதுக்கு போய் வாங்கணும்? நல்லா அட்ராக்டிவான இடம், நமக்கு எவ்வளோ நாள் இதில் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது நண்பர்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அருமையான வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த தவறை விட்டுட்டு வாய்ப்பே இல்லாதப்ப போய் வாங்குறதுல என்னங்க அர்த்தம் இருக்குது? ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இதை பற்றி நம்ம அன்றைக்கே ஒரு நாள் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணோம். வெறும் பீக்லேருந்து ஒரு அறுபது ரூபா இறங்குச்சு, அது வந்து அட்ராக்டிவாக மாறிடுச்சு அப்படின்ட்டு கச கசன்ட்டு கமெண்ட்ஸ் பறக்க ஆரம்பிச்சது, வீடியோஸ் பறக்க ஆரம்பிச்சது. ஸோ இந்த மாதிரி பீக்கில் வாங்கி வாங்கி மாற்றுறதே நம்ம ஆட்களுக்கு வேலையாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நானும் அதை தடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ கேட்குறவங்க கேட்பாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ ஐஜிஎல் பற்றியான ஒரு அப்டேட் நம்ம பார்ப்போம். ஸோ இன்னொரு டேட்டா இருக்குது, அதை நம்ம செப்பரேட்டாக வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போது ஐஜிஎலோட ரிசல்ட் வந்திருக்கு. இயர் ஆன் இயரில் ஒரு லெவன் பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் ரைஸ் ஆகிருக்கு. மூணு ரூபா பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் தரதாகவும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலாண்டு நமக்கு பல பங்குகள்ல இருந்து டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. இன்றைக்கி டே ஓப்பனிங்கில் ஐஜிஎல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரிவை கொடுத்தது. இப்போவும் பார்த்தீங்கன்னா ஐஜிஎல் நெகட்டிவாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் ஒரு நல்ல ரெக்கவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐஜிஎல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வாங்கின ரேஞ்சுக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா ஐஜிஎல் இன்னைக்கு வந்துட்டு திரும்ப மேலே போயிருக்கு. பட் இப்போ வந்து ஓகேவா அப்படின்னு கேட்டால், ஸோ நான் இப்போதைக்கு பார்க்க மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி வாங்கின ரேஞ்சுக்கு வந்திருக்கு, அவ்வளோதானே. ஸோ இன்னும் வந்து அடுத்த அட்ராக்டிவான இடத்துக்கு போகல. பட் நம்ம எங்கிட்ட இல்லை அப்படின்னா ஓகே தான், ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு தான் ஐஜிஎல் வந்திருக்கு. பட் நீங்கள் பாருங்கள், நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலே ஆயிருச்சு. இப்போ வரைக்கும் ரிட்டர்ன் என்னன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. இதுக்கு முன்னாடி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்தது, அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஆனால் நம்ம அப்போ டிஸ்கஸ் பண்ணும்போது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து பெருசாக இல்லை. இதெல்லாம் வந்து ஒன் அண்ட் ஒன்லி சான்ஸாக வந்து நமக்கு கிடச்சிது. ஸோ காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும். ஸோ அன்னைக்கு நீங்கள் பிடிச்சிங்களே ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னு சொன்னீங்களேன்னு கேட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி நான் தான் சொல்கிறேன், இன்றைக்கி பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ இதை திரும்ப நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். எப்போன்னா இன்னும் வந்து நான் வாங்கினதை விட ஒரு பெட்டரான ஒரு இடத்துக்கு போச்சுன்னா அப்போ வந்து அகைன் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். மேபி அந்த மாதிரி பண்ணணுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் எண்டில் பார்த்த பங்கு மட்டும் கிடையாது. அதுக்கு முன்னாடியே இந்த ஐஜிஎல், எம்ஜிஎல் எல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய வாட்ச் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பங்குகளாக தான் வந்து இருக்குது. கண்டிப்பாக திரும்ப ஏதாச்சும் ஒரு அட்ராக்டிவான இடத்துக்கு வந்ததுன்னா அதை பற்றியான ஒரு நியூஸை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன். அடுத்தது கோல் இந்தியா. ஸோ கோல் இந்தியா பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த விதமான சான்ஸும் இல்லைன்ட்டு தொடர்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒன்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ண பங்கு தான். அஞ்சு ரூபா ஐம்பது பைசா டிவிடெண்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
ப்ராஃபிட் பார்க்கும்போது இயர் ஆன் இயரில் ஒரு பதினாறு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஆனால் போன காலாண்டில் ஒரு நாலாயிரத்தி நானூறு கோடி கிட்ட பண்ணியிருக்காங்க. அது கூட கம்பேர் பண்ணால் இது ஒரு பெட்டரான காலாண்டாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் ஸோ கோல் இந்தியா இந்த ஒரு ரேஞ்சில் எனக்கு பார்த்தீங்கன்னா இது அட்ராக்டிவாக வந்து தெரியல. அடுத்தது ஓஎன்ஜிசி ஒரு ஆறு ரூபா ஐம்பது பைசா பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் ஆறு ரூபா இருபத்தஞ்சு பைசா டிவிடெண்ட் தரதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல டிவிடெண்ட் தான், எந்த சந்தேகமும் இல்லை. கிட்டத்தட்ட பதினோராயிரம் கோடிக்கு மேலே ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட். குறிப்பாக இந்த ப்ராஃபிட் எப்படி வந்ததுன்னா நேச்சுரல் கேஸ் செக்மெண்ட்லேருந்து வந்திருக்கு, பெட்ரோல்லேருந்து வரல, கச்சா எண்ணெயிலேருந்து வரல, நேச்சுரல் கேஸ்லேருந்து வந்திருக்கிறதா தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேம் ஆயில் இந்தியாவுக்கும் அதே கதை தான். கேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் மூலியமாக தான் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா உயர்ந்திருக்கிறதா நிறுவனங்கள் சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் கூட இப்போதைக்கு அட்ராக்டிவாக இல்லை. மேபி ஃப்யூச்சரில் கிடச்சிதுன்னா அப்போ நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தது ஸோ மகேந்திரா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா மகேந்திரா ஒரு ஐநூறு கோடி பார்த்தீங்கன்னா புது த்ரீ வீலருக்கான இவி பிளாட்ஃபார்மில் முதலீடு பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ த்ரீ வீலர் இவி செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா கணிசமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்காங்க. நேற்று கூட நேற்றோ முந்தா நேற்றோ ஒரு வண்டியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆட்டோவை. மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா நான் நினைக்கிறேன் ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள். ஸோ இப்போதைக்கு நம்பர் ஒன் பொசிஷனில் மகேந்திரா இருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது பர்சன்ட். ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எட்டு பர்சன்ட் மார்க்கெட் ஷேரில் இருந்த நிறுவனம் இப்போது முப்பத்தொம்போது பர்சன்ட் மார்க்கெட் ஷேரில் இருக்காங்க. ஸோ கணிசமாக பார்த்தீங்கன்னா விற்பனை அதிகமாகிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதை பிடிச்சிக்கிறதுக்காக ஐநூறு கோடி மேற்கொண்டு மகேந்திரா முதலீடு பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மகேந்திரா கிட்டேருந்து வந்த அப்டேட். ஸோ ஓவராலாக இந்த வீடியோவில் நம்ம பல முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் கேட்குறதுக்கு பலருக்கும் கடுப்பாக இருக்கும். ஸோ கடுப்பாக இருக்குன்ட்டுலாம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அடிப்படை ரொம்ப முக்கியம் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம எங்கெங்கே சான்ஸ் இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேனோ அதை பற்றி நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணாதான் தெரியும். ஸோ இந்த மைண்ட் செட் உருவாவது அப்படிங்கிறது அதை விட ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் ரொம்ப முக்கியங்கிறதுக்காக தான் பேசிக்கான ஃபண்டமெண்டல்ஸ் பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களுக்கு. ஸோ நம்ம ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.